கோபம் என்கின்ற சொல் புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு பளார்னு கன்னத்துல அரைஞ்சு காதுக்குள்ள விளங்க வச்ச ஒரு சொல் கோபம் அப்படிங்கிறது. எவனோ செய்கின்ற குற்றத்திற்கு உனக்கு நீயே தரும் தண்டனை. ச்சே, சூப்பர்ல, சூப்பர். சில பேர் இருக்கிறாங்க, சார் நிறைய விஷயம் சொன்னார், ட்ரெயினை பத்தி நிறைய சொன்னார். நான் எப்பவுமே சொல்லுவேன், இப்போ எனக்கு ஒன்பது ஐம்பதுக்கு ட்ரெயின்னு வச்சுக்கோங்க, நான் ட்ரெயினுக்கு போகணும், ஒம்பது ஐம்பதுக்கு போய் ஏறணும், டிராஃபிக் வந்துருச்சு, என்ன ஆவேன் நான்? ஒம்பது நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சு, என்ன ஆவேன் என்ன ஆவேன்? அப்போ என் குருநாதர் எனக்கு சொன்ன ஒரு சொல், ஓடுற ட்ரெயினில் ஓட முடியாது, ட்ரெயின் எப்போ போகுமோ அப்போ தான் போகும், அதுக்குள்ளே நீ ஓட முடியும். இன்னொரு ஒரு ஒரு வாக்கியம் சொல்லவா, நீங்க நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க இதை. நிகழும் நேரத்தை சேமிக்க முடியாது, அனுபவிக்கத்தான் முடியும். நம்மில் பல பேர் என்ன தெரியுமா பண்றாங்க, முக்கியமான ஒரு இடத்துக்கு போவாங்கங்க, அங்க போய் செல்ஃபி பிடிச்சி, என்ன இப்போ இடத்த பாரு, அதுக்கு தானே போனேன், அதை போய் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் பேசுறேன்ல, என் பேச்சை ரெக்கார்ட் பண்ணி எத்தனையோ இருக்குல்ல, ஆயிரக்கணக்கில் அங்க இருக்குல்ல, இதையே ரெக்கார்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க. கேளுங்களேன், உங்க முன்னால வந்து நின்னு பேசிட்டு இருக்கிறல்ல, கேளுங்க. இந்த வினாடியை நீங்கள் அனுபவிக்கத்தான் முடியும், சேமிக்க முடியாது. சேமிப்பது வேறு யாருக்காகவோ தான், உங்களுக்காக இதை சேமித்துக் கொள்ளவே முடியாது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.